Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
ஜம்மு காஷ்மீரின் முதல்வர் ஒமர் அப்துல்லா ஜூலை 13 மாவீரர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீநகரில் உள்ள மசார் ஏ ஷுஹாதா நினைவிடத்தில் மரியாதை செலுத்துவதற்காக போலீசாரின் தடையை மீறி தடுப்புச் சுவரை ஏறி குதித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வு 1931இல் டோக்ரா ஆட்சிக்கு எதிராக போராடி உயிரிழந்த 22 காஷ்மீர் மக்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக நடைபெற்றது. இந்த நிகழ்வு ஜம்மு காஷ்மீரில் அரசியல் மற்றும் சமூக பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. ஜூலை 13, 1931 அன்று ஸ்ரீநகரின் மத்திய சிறையில் நடந்த ஒரு வழக்கு விசாரணையின் போது டோக்ரா மன்னர் ஹரிசிங்கின் படைகள் ஆயுதமற்ற கூட்டத்தின் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தின. இதில் 22 பேர் உயிரிழந்தனர். இந்த நிகழ்வு காஷ்மீர் மக்களின் முதல் அரசியல் எழுச்சியாக கருதப்படுகிறது. இதை நினைவுகூரும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 13 மாவீரர் தினமாக அனுசரிக்கப்பட்டு வந்தது. ஆனால் 2019இல் ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பிறகு இந்த நாள் அரசு விடுமுறை பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டது. இந்த ஆண்டு மாவீரர் தினத்தை அனுசரிக்க நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சி தலைமையில் நிகழ்ச்சி நடத்த அனுமதி கோரப்பட்டது. ஆனால் ஸ்ரீநகர் மாவட்ட நிர்வாகம் இதற்கு அனுமதி மறுத்து மாவீரர் கல்லறைக்கு செல்லவும் தடை விதித்தது. ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநரின் கட்டுப்பாட்டில் உள்ள போலீசார் யாருக்குமே அனுமதி அளிக்கவில்லை. மேலும் ஒமர் அப்துல்லா, அவரது தந்தை ஃபரூக் அப்துல்லா மற்றும் முன்னாள் முதல்வர் மெஹபூபா முப்தி உள்ளிட்ட முக்கிய அரசியல் தலைவர்கள் ஜூலை 13 அன்று வீட்டுக் காவலில் வைக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஜூலை 14 அன்று ஒமர் அப்துல்லா தனது அமைச்சரவை உறுப்பினர்களுடன் முன்னறிவிப்பு எதுவுமின்றி ஸ்ரீநகரின் நௌஹட்டா பகுதியில் உள்ள நக்ஷ்பந்த் சாஹிப் மையத்தில் அமைந்துள்ள மசார் ஏ ஷுஹாதாவுக்கு சென்றார். ஆனால் போலீசார் மற்றும் மத்திய ஆயுதப்படைகள் அவரை தடுத்து கல்லறையின் நுழைவு வாயிலை மூடியிருந்தனர். இதையடுத்து ஒமர் அப்துல்லா தனது ஆதரவாளர்களுடன் தடுப்புச் சுவரை ஏறி குதித்து கல்லறைக்குள் நுழைந்து 1931இல் உயிரிழந்தவர்களுக்கு ஃபதிஹா எனப்படும் இஸ்லாமிய முறையில் பிரார்த்தனை செய்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வு ஒமர் அப்துல்லாவின் எக்ஸ் பதிவில் வீடியோவாக பகிரப்பட்டுள்ளது. நான் எந்த ஒரு சட்டவிரோத செயலிலும் ஈடுபடவில்லை. ஆனால் சட்டத்தின் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் இவர்கள் எந்த சட்டத்தின் கீழ் என்னை தடுத்தார்கள் என்று விளக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நவ்ஹட்டா சவுக்கில் இருந்து நடந்து செல்ல வேண்டியிருந்தது. நக்ஷ்பந்த் சாஹிப் கோவிலின் வாயிலை மூடியதால் நான் சுவரை ஏற வேண்டியதாயிற்று என்றும் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் கூறியுள்ளார். இந்த சம்பவம் அரசியல் வட்டாரங்களில் கடும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் சுனில் சர்மா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் சுவரேறி குதித்து போலீசாருடன் மோதியது துரதிருஷ்டவசமானது. இது இளைஞர்களுக்கு தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் என கடுமையாக விமர்சித்துள்ளார். மறுபுறம் மெஹபூபா முப்தி மாவீரர் தினத்தை அனுசரிக்க தடை விதிப்பது காஷ்மீர் மக்களின் உணர்வுகளை அவமதிக்கும் செயல் என குற்றம் சாட்டினார். ஒமர் அப்துல்லா உள்ளூர் ஊடகங்களை விமர்சித்து எங்களது வீட்டு காவல் குறித்த செய்திகளை மறைத்தவர்கள் வெட்கப்பட வேண்டும் என கூறினார். மேலும் மத்திய அரசால் நியமிக்கப்பட்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை அடக்க முயல்வதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஒமர் அப்துல்லாவின் இந்த செயல் காஷ்மீர் மக்களின் உணர்வுகளையும் அவர்களது வரலாற்று அடையாளத்தையும் வெளிப்படுத்துவதாக அமைந்துள்ளது. இருப்பினும் இது மத்திய அரசுக்கும் ஜம்மு காஷ்மீர் அரசுக்கும் இடையேயான பதற்றத்தை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. மாவீரர் தினத்தை மீண்டும் அரசு விடுமுறையாக அறிவிக்க வேண்டுமென்ற கோரிக்கையும் ஜம்மு காஷ்மீரில் வலுத்து வருகிறது.
Nakkheeran TVக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.